Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஒரு மூணு நாலு நாளாக. அதனால் என்னால் வந்துட்டு லென்த் வீடியோ வந்து கொடுக்க முடியல. இது வந்து ஆடி ஒன்றாந்தேதி அன்றைக்கி எடுத்த வீடியோ. நான் வந்துட்டு பூஜை ரூம் வந்து எப்பயுமே க்ளீன் பண்ணுறப்ப சாமி ஃபோட்டோலாம் வந்து துடைக்கிறப்ப பன்னீர் வச்சு துடைச்சிடுவேன். பன்னீர் வச்சு துடைச்சிட்டு பொட்டு வைக்கிறப்ப வந்துட்டு எப்பயுமே மஞ்சள் கூட வந்துட்டு நான் வந்து சந்தனம், ஜவ்வாது, தசாங்க பவுட்ரு, பன்னீர், பச்சை கற்பூரம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சு தான் நான் பொட்டு வைப்பேன். அப்போ தான் வந்துட்டு நம்ம பூஜை ரூம் வந்துட்டு எப்பயுமே வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நான் சாமி ஃபோட்டோ எல்லாமே பொட்டு வைக்கிறப்ப அப்படி தான் வச்சு வைப்பேன். குங்குமத்துலேயும் வந்துட்டு நான் என் பச்சை கற்பூரம் நல்லா க மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். பச்சை கற்பூரம் நல்லா தூள் பண்ணி குங்குமத்துலேயும் மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்துட்டு இது வந்து குபேர பானை. குபேர பானை நான் அடியில் பெரிய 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 பானையில் வந்துட்டு பச்சரிசி வச்சுருக்கேன். நடுவில் இருக்க பானையில் வந்துட்டு உப்பு வச்சுருக்கேன். உப்பு வந்துட்டு நான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கைப்படாமல் இருக்க உப்பு தான் நம்ம எப்பயுமே வைக்கணும். நீங்கள் அதை மாற்றுறது வந்துட்டு மந்த்லி ஒரு டைம் அது மாதிரி மாற்றிக்கலாம். அது அப்புறம் இன்னொரு பானையில் வந்துட்டு நான் துவரம் பருப்பு வச்சுருக்கேன். துவரம் பருப்பு எல்லாமே நான் வந்து மந்த்லி ஒரு டைம் மட்டும் மாற்றிப்பேன். நம்ம அதை வந்துட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம் இல்லை மாட்டுக்கு அது மாதிரி கூட கொடுத்துடலாம். நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். நம்ம அந்த குபேர பானையில் வைக்கிற அரிசி, உப்பு, துவரம் பருப்பு எல்லாமே வந்துட்டு நான் எப்பயுமே வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணலாம், இல்லை மாட்டுக்கு கொடுக்கறதுனால கொடுத்துடலாம். அப்புறம் வந்துட்டு நான் எப்பயுமே வந்து குலதெய்வம் விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு சின்ன பானை ஒன்று, அதில் வந்துட்டு ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு பச்சரிசி பச்சரிசி வச்சுட்டு பச்சரிசி வந்து ஃபுல்லாக இல்லாமல் ஒரு முக்கால் அளவுக்கு பச்சரிசி வச்சுப்பேன். வச்சுட்டு அதில் வந்துட்டு கிராம்பு ஒரு மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஒரு ரூபா காயின் ஒரு ரூபா காயின் வந்துட்டு அஞ்சு காயின் நான் எடுத்திருக்கேன். அஞ்சு காயின் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நான் ஒரு குட்டி தட்டு தட்டில் வந்துட்டு அதுக்கு மேலே வச்சு விளக்கு ஏற்றுற மாதிரி. நீங்கள் இல்லை பெரிய ஆனால் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றுறது மண் விளக்குல தான் விளக்கு ஏற்றணும். அதனால் நான் மண் விளக்குல ஏற்றுறதால என்கிட்ட சின்னதாக இருக்கிறத மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வெ விளக்கு வச்சு நான் அதில் ஏற்றுறேன். நீங்களும் அந்த மாதிரி கூட ஏற்றிக்குங்க. இல்லை பெருசாக உங்களுக்கு விளக்கு இருக்குன்னா நீங்கள் அந்த தட்டே தேவையில்ல, அப்படியே கூட வச்சு ஏற்றிக்கலாம். அப்புறம் வந்துட்டு உப்பு தீபம், நான் எப்பயுமே உப்பு தீபம் வ ஏற்றுவேன். என்னுடைய பூஜை ரூமில் உப்பு தீபம் கண்டிப்பாக எப்பயுமே நான் ஏற்றுவேன். எனக்கு உப்பு தீபமும் இருக்கும். உப்பு தீபத்துக்கு நான் பெரிய ஒரு அகல் மண் விளக்கு தான், மண் விளக்குல தான் உப்பு தீபமும் ஏற்றணும். நான் அதில் வந்துட்டு உப்பு எல்லாமே ஃபுல்லாக நிரப்பிட்டு நான் அதில் உப்பு நிரப்ப ந நிரப்புறப்போ எப்பயுமே புதுசாக நான் உப்பு வாங்கி தான் நான் அதில் உப்பு போட்டுப்பேன். உப்பு போட்டு தான் நான் விளக்கு ஏற்றுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஆடி ஆடி மாதத்துக்கு கலசம் வைப்பேன். அம்மன் அம்மனை வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு பண்ணுறதுக்காக வந்து கலசம் வைக்கலான்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வருஷமாக கலசம் வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த வருஷமும் கலசம் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலசத்துக்கு நான் கலசத்துக்காக வந்து பித்தளை சொம்பு எடுத்திருக்கேன். பித்தளை சொம்பு எடுத்துகிட்டு அதுக்கு வந்து நூல் சுற்றுறதுக்கு நம்ம வந்து பூ நூலே யூஸ் பண்ணிக்கலாம். பூ கட்டுறோம்ல, அதை மாதிரி நூல் கூட எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து மஞ்சள் பூசிக்கலாம். மஞ்சள் பூசிட்டு நம்ம நூல் சுற்றுறதுக்கு நூல் வந்து நிற்காது. அதனால் வந்து தண்ணியில் நனைச்சிக்கணும். நூல் தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம நான் இப்போ காட்டினால அந்த ஃபுல்லாக ஒரு அப்படியே லைனாக ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அந்த சைடில் சுற்ற ஆரம்பிக்கணும். தண்ணியில் நனைச்சி நம்ம நூல் வச்சு சுற்றணும்னா டைட்டாக நல்லா பிடிக்கும். அதனால் நான் வந்து நான் அந்த மாதிரி சுற்றியிருக்கேன். நீங்களும் அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்துட்டு நான் கலசத்துக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து முக்கால் அளவு, ஃபுல்லாக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் வைக்கிறோம் வைக்கணும்ல, தண்ணி வெளியில் வந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் முக்கால் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை எடுத்துக்கிட்டு தண்ணியும் வந்து கைப்படாத தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ணணும். தண்ணி எடுத்துக்கிட்டேன். பன்னீர் தண்ணியில் வந்துட்டு நம்ம அந்த கலசத்துக்கு வைக்கிறோம்ல, அது அந்த தண்ணியில் வந்து பன்னீர், ஒரு ரூபாய் நாணயம், அதுக்கப்புறம் வந்து கிராம்பு ஒரு மூணு கிராம்பு, அப்புறம் வந்து ஏலக்காய். நம்ம கடையில் வந்துட்டு கலசத்துக்குன்னே வந்து வாசனை திரவம்னு சொல்லிட்டு கலசத்துக்கு ஒரு பொடி கொடுப்பாங்க. நீங்கள் இல்லை உங்களால் இதெல்லாம் போட முடியலன்னா நீங்கள் அந்த அந்த பொடி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்கள், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நான் வந்துட்டு நான் அந்த பொடியெலாம் யூஸ் பண்ண மாட்டேன், நான் அது மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், தசாங்க பவுட்ரு, அப்புறம் வந்து தசாங்க பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துங்க. தசாங்க பவுட்ரு அந்த பேக்கெட்குள்ளேயே வந்துட்டு தசாங்க பவுட்ரும் நீங்கள் நாட்டு மருந்தில் கேட்டு பா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நான் அங்கே அங்கே தான் வாங்கியிருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு கோப்பை இருக்கும். அந்த கோப்பையில் ஒரு கால் கால் ஒரு கால் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் அது. அந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. அப்புறம் வந்துட்டு ஜவ்வாது ஜவ்வாது கொஞ்சம். அப்புறம் வந்து தேங்காய், நம்ம தேங்காய் வந்து அந்த மேலே நாரோடு இருக்கணும், நார் இல்லாமல் இருக்கக்கூடாது, நாரோடு இருக்கணும். மட்டை தேங்காய்னு சொல்லிட்டு நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும் மட்டை தேங்காய், அதை கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு கண்ணு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். மஞ்சள் ஃபுல்லாக நல்லா எங்கேயுமே கேப் இல்லாமல் மஞ்சள் ஃபுல்லாக நிரப்பிக்கணும். நிரப்பிட்டு ஃபுல்லாக மஞ்சள் எல்லாமே தேய்ச்சிட்டு குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தோரணம் மா மா இலை இருக்குல்ல, மா இலை, வேப்பிலை. எப்பயுமே நம்ம அம்மன் வச்சு அம்மன் வழிபடுறதால ஆடி மாதத்துக்கு வேப்பிலை பூஜை ரூமில் கண்டிப்பாக வேப்பிலை இருக்கணும். நான் அந்த கலசத்துலேயே வந்து மா இலை, வேப்பிலை ரெண்டுமே வந்து வச்சுருக்கேன் கூட. வச்சுட்டு எப்பவுமே வந்து பூஜை ரூமில் தர்பை வைக்கிறதும் அவ்வளோ நல்லது. நான் கலசத்தில் வந்து தர்பை வச்சுருக்கேன். தர்பை வைக்க நம்ம கலசத்தில் எப்பயுமே கலசம் வைக்கிறப்ப தர்பை வச்சே வைக்கலாம், அவ்வளோ விசேஷம். நம்ம கோயிலில் வந்து நம்ம கலசம் வச்சு வழிபடுற இது வரும். அதுக்காக நான் வந்து தர்பையும் கூட வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம கலசம் வந்து நீங்கள் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் மூணு நாளும் வச்சு பண்ணலாம், இல்லை அஞ்சு நாளும் வச்சு கூட நீங்கள் சா கும்பிடலாம், இல்லை மூணு வாரம் அதை மாதிரி கூட வச்சுக்கலாம். இல்லை ஆடி மாதம் ஃபுல்லாகவும் வச்சு நீங்கள் உங்களால் வழிபட முடியும் அப்படின்னா நீங்கள் ஆடி மாதம் ஃபுல்லாகவும் வச்சு நீங்கள் பண்ண ஆடி மாதம் ஃபுல்லாகவே நம்ம கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறது அவ்வளோ நல்லது. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.